ஆண்ட பரம்பரை திமுக. என்னங்க ஆண்ட பரம்பரை திமுக அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? த வெ க தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் வருகையால் திமுக இப்போ இந்த மனநிலையில் தான் இருக்குது.
இந்த மனநிலை திமுகவுக்கும் திமுக சார்ந்தவங்களுக்கும் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் சமீப காலமாக இருக்குது. அது உறுதியும் ஆகிருக்கு. எப்படின்னா, இந்த ஆண்ட பரம்பரை மனநிலையில் உள்ள ஒருத்தருக்கு தன்னை விட எவனுமே வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போவுமே அவன்தான் மன்னனாக இருக்கணும், அவன் மட்டும்தான் ஆளணும், மற்றவங்க அவனுக்கு கீழே அடிமையாகவே இருக்கணும். இப்படித்தான் அவங்களோட எண்ணம் இருக்கும். ஏதோ ஒரு திரைப்படத்தில் ஒரு வசனம் வரும், அவனுக்கு கீழே நாம் இருக்கிற வரைக்கும் அவன் நல்லவனாக தான் இருப்பான். ஒருவேளை அவனுக்கு மேலே வரணும்னு நினச்சா அவனோட சுயரூபம் அப்போ தான் தெரியும். இங்கே ஆண்ட பரம்பரை குணத்தோடு இருக்கிறது திமுக தான். திமுகவுக்கும் திமுகவை சார்ந்தவங்களுக்கும் விஜய் அவர்கள் வளர்ந்து வர்றதும் அவருக்கு வர்ற மக்கள் கூட்டமும் சுத்தமாக பிடிக்கல. இதை எப்படி உடைக்கலாம்னு பார்த்தாங்க. இப்போ வரைக்கும் விஜய் அவர்களை மட்டம் தட்டி ஒடுக்கலான்னு பார்க்குறாங்க. இந்த ஆண்ட பரம்பரை எண்ணத்தை வச்சுக்கிட்டு எல்லோரும் சமம்னு சொல்கிற திராவிட கொள்கைகளையும் பெரியாரிய சிந்தனைகளையும் குழி தோண்டி புதைச்சிருக்கு திமுக. எதிராளியே இருக்கக்கூடாது அப்படின்னு திமுக நினைக்கல. யாருமே அவங்களுக்கு மேலே வந்துடக்கூடாது அப்படிங்கிற பாசிச எண்ணத்தோடு தான் இன்றைக்கி திமுக இருக்குது. கரூர் வழக்கில் விஜய் தான் குற்றவாளி அப்படின்னு முடிவு பண்ணிய இந்த அரசாங்கம் அவரை அழிக்கிறதுக்காக எவ்வளவு முயற்சி பண்ணுச்சு, இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டும் இருக்குது. உயர்நீதிமன்றத்தில் ஒரு பக்கம் வழக்கு நடந்துட்டுருக்கப்பவே எங்கே உள்ள அரசு அதிகாரிகளை வச்சு ப்ரெஸ் மீட் நடத்தி விஜய் மட்டும்தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை தோற்றுவிக்க பார்த்துச்சு. இந்த கரூர் சம்பவத்தை அரசியலாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை முழுக்க முழுக்க அரசியலாக்குனதும் இதை வச்சு அரசியல் பண்ணதும் இந்த திமுக அரசாங்கம் மட்டும்தான். செந்தில் பாலாஜியும் அரசு அதிகாரிகளும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறப்ப SIT form பண்ணியிருக்கப்போ அரசு அதிகாரிகளும் செந்தில் பாலாஜியும் ஊடகத்துக்கு முன்னாடி விளக்கம் கொடுக்கணுன்ற அவசியம் என்ன இருக்குது? அந்த ப்ரெஸ் மீட்லையும் விஜயை தான் முழுக்க முழுக்க குற்றவாளி அப்படின்ற மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க. கரூர் சம்பவத்தில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு விளக்கம் கொடுக்குறப்போ செந்தில் பாலாஜிக்கு பின்னாடி இருக்க புகைப்படத்தை பார்த்தீங்களா? அதில் விஜயோட வாகனத்துக்கு முன்னாடி பல பேர் இறந்து கிடக்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை வச்சுருப்பாங்க. இதே கரூர் சம்பவத்தில் நடந்த அத்தனை பேர் இறப்புக்கும் காரணம் விஜய்ன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கியிருப்பாங்க. இதை விட கேவலமான அரசியலை யாராலையும் செய்ய முடியாது. இதையெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இதை அரசியலாக்க வேணான்னு ஒரு கபட நாடகத்தை இந்த திமுக அரசாங்கம் நடத்துச்சு. இந்த சம்பவத்தை பற்றி யார் கருத்து தெரிவித்தாலும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக பேசினாலும் அவங்க எல்லாரையுமே கைது பண்ணாங்க. இதெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு தான் இங்கே நமக்கான நீதி கிடைக்காது அப்படின்னு தவெகவும் பாதிக்கப்பட்டவங்களும் உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றமும் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற உத்தரவையும் கொடுத்துருக்கு. இது மட்டும் இல்லாமல் தமிழக அரசுக்கு எதிராகவும் உயர்நீதிமன்றத்தோட செயல்பாடுக்கும் பல கருத்துக்களையும் கேள்விகளையும் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வச்சிருக்கு. மதுரை உயர்நீதிமன்ற வரம்புக்குள்ளே வர்ற கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் எப்படி விசாரிச்சிச்சு அப்படின்ற ஒரு கேள்வியை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வச்சிருக்கு. மேலும் இந்த வழக்கில் தாவேக்காவோ விஜயோ எதிர் மனுதாரராக இல்லாத பட்சத்தில் எதுக்காக அவங்கள பற்றி உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவிக்கணும், விஜயோட தலைமை பண்பு குறித்து எதற்காக பேசணும் அப்படிங்கிற கேள்வியையும் உச்சநீதிமன்றம் முன் வச்சிருக்கு. இந்த மாதிரி தமிழக அரசோட பல முரண்பாட்டாலையும் இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களோட கருத்தையும் கேட்டு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இவ்வளவு நடந்ததுக்கப்புறமும் திமுகவோட அடக்குமுறையோ சர்வாதிகாரத்தனமோ மாறவே இல்லை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த பாதிக்கப்பட்ட ஒருத்தரை மிரட்டி தான் கையெழுத்தே போடலை அப்படின்னு சொல்ல வச்சிருக்கு.
எப்படி எதுக்கு கையெழுத்து போட்டீங்க?
அது எதோ தெரியாமல் இது வேறு பேப்பர் போட்டால் நான் மக்கிய நல்லதாக போகணும்னு கேட்டேன். அது எதுக்கு கையெழுத்து வந்துச்சுன்னு அது ஒன்றும் இல்லை.
இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒருவரான பிரபாகரன் அப்படிங்கிறவரை இந்நேரம் வரைக்கும் மிரட்டிக்கிட்டு இருக்கு. எதுக்காகனா இந்த வழக்குலேருந்து பின்வாங்கிறதுக்காக.
நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன். நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கு இப்போ என் குடும்பத்தில். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும். இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க.
இந்த பாதிக்கப்பட்ட மனுதாரர்கள் இந்த வழக்கை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா இது திமுகவுக்கு சாதகமாக அமையும். அதுக்காக தான் திமுக பாதிக்கப்பட்டவங்களை மிரட்டி இந்த மாதிரி வேலையை இப்போ பார்த்துட்ருக்கு. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னவொன்னே ஊப்பிங்களா விஜய பாஜகவோட டீம் அப்படின்னு சொல்லி உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. உனக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை? காசு வாங்கிட்டியா நீ? வாங்கல இல்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு? கொடுத்து விடு போ. இப்போ கபடி.
அடே ஊப்பிங்களா, உங்கள் ஸ்டாலின் ஐயா இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு நீங்களே பாருங்கள்.
நியாயமாக சிபிஐ விசாரணை தான் வைத்திருக்க வேண்டும். எனவே இது குறித்து சிபிஐ விசாரணை நடத்துவதற்கான அந்த முயற்சிகளை ஆளுநர் அவர்கள் ஈடுபட வேண்டும்.
தமிழகத்தின் முக்கியமான வழக்கின் விசாரணை நேர்மையாகவும் விரைவாகவும் நடைபெறும் பொருட்டு நேர்மையான அனுபவம் மிக்க வேறு மாநிலங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் கொண்ட சிபிஐ சிறப்பு புலனாய்வு குழுவை உடனடியாக அமைக்க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
எனவே இது உண்மை வெளிவர வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை நடத்தினாதான் இதனுடைய முழு உண்மை வெளிவரும். நியாயம் கிடைக்கணும்னா சிபிஐ விசாரணை நடத்தினால்தான் உண்மை வெளிவரும். இந்த உண்மைகள் எல்லாம் இன்னும் வெளிவர வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ என்கொயரி விசாரணை வைக்க வேண்டும் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை.
இந்த திராவிட மாடல் அரசு பெரியார் சொல்லுவார் வெங்காயம்னு, அது மாதிரி உரிக்க உரிக்க உள்ள ஒன்றுமே இருக்காது.
கேட்ட என்ன சார் ஆகும்?
ஐயோ, கேள்வி கேட்குறான்.
ஏன் கேட்டா என்ன ஆகும்?
தம்பி, உன்னை அரெஸ்ட் பண்ணிடுவாங்கப்பா, உள்ளதுக்கு போட்டுருவாங்கப்பா.
உள்ள தூக்கி போடுவாங்களா?
போடால போடால போட்டுருவாங்கப்பா, போடா.
போட்டாலும் நான் எனக்கு இல்லைங்கோ.
ஐயோ, என்னங்க கேள்வி கேட்குறீங்க எல்லாரும்?
இந்த மாதிரி திராவிட மாடல் ஆட்சியோட சாதனைகளை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.